இந்த two K kids, Gen Z kids இவங்க குறித்தெல்லாம் எனக்கு ஒரு பெரிய கவலை உண்டு. எதையும் அப்படியே மேலோட்டமாக எடுத்துகிட்டு போகிறாங்களோ அப்படிங்கிற பார்வை எனக்கு நிறைய உண்டு. என்னென்னா, ரொம்ப சீரியஸான விஷயத்தை கூட அடைதானே அப்படின்னு கடந்து போகிற வழக்கம் இவங்களுக்கு இருக்குது. எதையுமே வந்து கொஞ்சம் ஆழ்ந்து உள்ளே போய் யோசிக்காமல் அப்படியே இந்த நுனிப்புல் மேய்வது மாதிரி மேய்ஞ்சிட்டே போகிறாங்களோ அப்படின்லாம் நமக்கு தோணுது. ஏன்னா நம் குடும்பத்திலேயே அந்த மாதிரி நிறைய பிள்ளைகளை நம்ம பார்க்குறோம். இப்போ அண்மையில் மறைந்த மாரிமுத்து கூட ஒரு பேட்டியில் சொன்னார், இந்த படுத்த பாயை சுருட்டி வைக்காமல் போகிறவனெல்லாம் கொன்னுடணும் அப்படின்லாம் சொல்லுவார். இது வீட்டுக்கு வீடு நடக்கிற நிகழ்ச்சி தான். அப்படி இப்படியே தூக்கி போடுறது, அப்படி இப்படியே வாழறது. இப்போ இந்த நீயா நானா பார்க்கும்பொழுதெல்லாம் பல டிபேட்டுகள் வந்து இவர்கள் குறித்து நடக்குது. அதில் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது என்னடா அப்படி ஒரு காட்டு மிராண்டி வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருக்காங்களோ அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனால் இப்போ அண்மையில் வந்து vedan அப்படிங்கிற ஒரு புரட்சி பாடகர், அவர் கேரளாவில் ஒரு மிக பிரபலமான பாடகராக வளர்ந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு வருகிற கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய வயது, அந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வயதெல்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாகவே இந்த தலைமுறை மீது நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. அதாவது அந்த vedan பாடுகிற பாடல், அது பேசுகிற கருத்து, அவர் சொல்கிற புரட்சி, இது எல்லாமே வந்து இந்த குறிப்பிட்ட வயது இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அப்படிங்கும் பொழுது என்னை அறியாமல் ஒரு ஆச்சரியமும் உற்சாகமும் அவங்க மேலே வருது. இப்போ இதே கேரளாவில் அனிருத்தினுடைய இசை நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. அங்கே பார்த்தா ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடி ஒரு நாலு மணி நேரம் நின்றுக்கிட்டே இருக்கான், ஆடிக்கிட்டே இருக்கான். மேடையில் அனிருத்து தங்கு தங்குன்னு குதிச்சுட்டு பாடிக்கிட்டே இருக்காரு. அதே வைப்பு அந்த கூட்டத்துக்கு இருக்குது. அப்படி இப்படியே ஆடிக்கிட்டே இருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதாவது பாடல்களில் மெலடிங்கிறத ஆல்மோஸ்ட் கொன்று குழி தோண்டி புதைச்சவர் நம்ம அண்ணன் அனிருத்து. அவர் வந்து அந்த அந்த துள்ளல் இசைன்னு சொல்கிறதா அல்லது வந்து ஒரு கொலகுத்தான ஒரு பாட்டுன்னு சொல்கிறதா, இந்த கால இளைஞர்களுடைய காதுகளால் அதை கேட்டு ரசிக்கணும். நம்மளால் அது முடியல. அவரும் பல நல்ல பாடல்களை போட்டிருக்காரு, நல்ல மெலடிலாம் போட்டிருக்காரு. நான் அவர் வந்து ஒரு பாடகர், ஒரு ஒரு தவறான பாடகர்லாம் நான் சொல்ல மாட்டேன், தவறான இசையமைப்பாளர்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவர் வந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுடைய பல்ஸை பிடிச்சி ஒரு பாட்டை அமைக்கிறாரு. அதுக்கு ஒரு பெரும் கூட்டம் வருது. அந்த கூட்டம் தங்கு தங்குன்னு குதிக்கிறத பார்க்கும்பொழுது என்னடா அப்படி இருக்காங்களே, இவங்கெல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு குதிக்கிறாங்களா அல்லது நிதானத்தில் இருக்காங்களா அப்படின்னு நமக்கு புரியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த வேடனுக்கு வருகிற கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது, அவர்கள் கொடுக்குற வைபெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த புரட்சிகர கருத்துக்களை அவங்க உள்வாங்குறாங்க. அந்த கருத்துக்களுக்கு ஒரு இசைவு அவங்கள்ட்ட இருக்குது. இந்த vedan யார் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரியாமல் இருந்தப்போ அவரை தெரிய வைத்த பெருமை வந்து நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை தான் சாரும். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபதில் அவர் voice of voiceless அப்படின்னு ஒரு ஆல்பம் ஒன்று போடுறார். அந்த ஆல்பம் வந்து அன்றைக்கி பெரும்பாலும் கவனிக்கப்படல. ஆனால் இன்னைக்கு வந்து அது கவனிக்கப்பட்டு அதில் அவர் பிரதமரை விமர்சிச்சிருக்கிறாருங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதையொட்டி வந்து அவருக்கு ஒரு பேராதரவு பெருகிருச்சு. இன்றைக்கி அவர் எங்கே போனாலும் வந்து பெரும் கூட்டம் திரண்டு நிற்கிது. பார்க்கவே வந்து பிரமிப்பாக இருக்குது. அவருடைய பாடல்கள், அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய அந்த தன்னம்பிக்கை, அவர் அவருடைய அந்த குரல், அந்த அதில் அதில் இருக்கிற அந்த கட்ஸு, அது எல்லாமே வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப பிரமிக்க வைக்குது. ஏன்னா இந்த வயசில் ஒரு பையன் இவ்வளவு கருத்துக்களை சொல்கிறானேங்கிற ஆச்சரியம்தான் அது. ஏன்னா எனக்கு என்னமோ பாரதியாரே மறுபடியும் பிறந்து வந்து இவன் உருவத்தில் இறங்கிட்டாரோ அப்படிங்கிற அளவுக்கு நான் நினச்சேன். அன்னைக்கு எப்படி பாரதியாரை வந்து ஒரு புரட்சி கவிஞனாக அந்த உலகம் நினச்சதோ, கிட்டத்தட்ட அதற்கு ஒப்பான ஒரு இளைஞனாக இன்றைக்கி வந்து இந்த பையன் நிற்கிறாரு. இவருடைய பூர்வீகம் என்னென்னா யாழ் மண். இந்த yazhpanam த்துக்கே உரிய அந்த அந்த துணிச்சல் வந்து அவர்கிட்ட இருக்கிறதா நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ இந்த யாழ்ப்பாண மண்ணில் வந்து போருக்காக உயிரை கொடுத்த பல்லாயிரக்கணக்கானவர்கள் இருக்காங்க. அப்போது இவங்களுடைய உணர்விலிருந்து வந்த ஒரு பையன் அவன். அவன் வந்து அந்த குடும்பத்துக்கு பிழைப்பு தேடி முதல்ல இந்தியாவுக்கு வராங்க. அப்புறம் இங்கேருந்து அந்த குடும்பம் வந்து கேரளாவுக்கு போகுது. அங்கே வந்து அவர் அப்படி மெல்ல மெல்ல தன்னுடைய கருத்துக்களை அப்படி மெல்ல பாட ஆரம்பிக்கிறாரு. அது இன்றைக்கி இவ்வளோ பெரிய வைபாக மாறி இருக்குது. இப்போ கூட வந்து அவருக்கு நிறைய உயிர் அச்சுறுத்தல்கள் இருக்குது. அவர் மீது வழக்குகள்லாம் நிறைய போடப்படுங்கிற அபாயமெல்லாம் இருக்குது. ஆனாலும் அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டு அவருக்கு ஆதரவாக இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிச்சு வராருன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு ஒருவேளை அங்கே கவர்மெண்ட்டு மாறுச்சுன்னா, பிஜேபிக்கு ஆதரவான ஒரு கவர்மெண்ட் இருந்ததுன்னா அந்த வேடன்லாம் வந்து முதல்ல கூண்டில் அடைக்கப்பட்ட புலியாக மாறிடுவார். அதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. பட் இன்னைக்கு வந்து எங்கு திரும்பினாலும் vedan vedan வேடன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி புரட்சி பாடகர்கள் எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்காங்க. இப்போ ஆந்திராவில் வந்து kaadar னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறையே சினிமாவெல்லாம் ஆக்குனாங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி பாடகராக அங்கே இருந்தார். ilayaraja வுடைய அண்ணன் பாவலர் வரதராசன் அவரே வந்து பல கம்யூனிஸ்ட் மேடைகளில் புரட்சி பாடல்களை பாடினவர் தான். ஆனால் அவருடைய கருத்துக்களையோ பாடல்களையோ அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகாமல் விட்டார் ilayaraja. அதுக்கு காரணம் என்னென்னா அவருக்கு கம்யூனிஸ்டுகள் மேல் வந்த கோபம் தான். எல்லாருமே வந்து பேசும்போது நல்லா பேசுகிறாங்க, ஒரு பிரச்சனைன்னா நம்மளை கை கழுவிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் அவங்க அண்ணனோடய அதை நிறுத்திட்டார். அடுத்த தலைமுறைக்கு அதை ஒரு கொண்டு போகவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த புரட்சியின் வெர்ஷனாக இங்கே பல பேர் வந்திருக்காங்க. இப்போ முக்கியமாக theru kural அறிவெல்லாம் சொல்லணும். அவர் வந்து அவருக்கு ஏற்பட்ட அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை, அவர் சமூகத்திற்கு ஏற்பட்டது எல்லாத்தையும் இன்றைக்கி மேடையில் வந்து அற்புதமான வார்த்தைகளால் கட்டமைத்து ஒரு அழகான டியூனில் அவர் பாடி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாரு. இன்னும் பல பேர் இருக்காங்க. இந்த பால் டப்பான்னு ஒருத்தர் இருக்கார், அப்புறம் அசல் கோளாறுன்னு ஒருத்தர் இருக்கார். இவங்க எல்லாமே வந்து மக்களுக்கு பிடித்த லாங்குவேஜ், அதாவது அந்த வயதில் என்ன கேட்பாங்களோ அந்த ஸ்டைலில், அந்த லாங்குவேஜில், அந்த இசையில் கொண்டு போய் அந்த கருத்துக்களை சேர்த்துட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக paal duppa, asal kolar அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் அவர்கள் பாடுகிற பாடல், அதில் இருக்கிற பல முக்கியமான கருத்துக்கள், அவங்க பல கருத்துக்களை பாடுறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி வச்சுட்டா கூட சில பாடல்கள் வந்து இந்த சமூகத்திற்கு தேவையான பாடல்களாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் நம்ம புரட்சி பாடகர் கோவனை பற்றியும் பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு காலத்தில் அதிமுக ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்தப்போ இதே கோவன் வந்து பல மேடைகளில் புரட்சிகரமான பாடல்களை பாடினவர். அவருடைய பாடல்களுக்கும் ஒரு பெரும் கூட்டம் வந்துச்சு, பெரும் ஆதரவு கிடச்சிச்சு. அன்னைக்கு வந்து அவர் கைதெல்லாம் செய்யப்பட்டார். அப்புறம் ஒரு கட்டத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கோவன் ஒருத்தர் இருந்தார், அவர் இருக்காரா இல்லையா அப்படின்லாம் பல பேருக்கு கேள்வி எழ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவர் உயிரோட இல்லை போல இருக்கு, ஏன்னா உயிரோட இருந்திருந்தா இன்றைக்கி இருக்கிற பல பிரச்சனைகளை அவர் பாடியிருப்பார் அப்படின்லாம் நினச்சாங்க. எனக்கு தெரிந்து பல பேர் எங்கிட்டே கேட்டிருக்காங்க, ஏங்க அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்ட்டு. எங்க அந்த குரோக்கள்லாம் வந்திருக்கு, அதில் போய் பாடகர் கோவன் உயிரோடு இருக்காரான்னு அடிச்சிங்கன்னா வரப்போகுது அப்படின்லாம் நான் சொல்லி கிண்டல் பண்ணியிருக்கேன். ஆனால் நானே வந்து பாடகர் கோவனை பற்றி போய் சர்ச் பண்ணி பார்த்தா ஒன்றும் சைலண்ட்டாக தான் இருக்குது, ஒரு சத்தத்தையே காணும். அதை இதை வந்து பல பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. யோ, நீ எல்லாம் வந்து ஒரு புரட்சிகர பாடகன்னு நான் நம்பிட்டு இருந்தேனே, இன்றைக்கி ஆள் காணா போயிட்டியே. அவர் விஜயை திட்டி பாடிக்கிட்டு இருக்கார் இப்போ. அதாவது நீங்கள் எந்த கருத்தை எப்போ முன் வைக்கணும்னு ஒன்று இருக்குது. உங்கள் நீங்கள் பேசின புரட்சிகள்லாம் விஜய் வந்து ஒரு ஆளே கிடையாது. விஜய் வந்து ஒரு நடிகர், இப்போ தான் உள்ளே வந்திருக்கிறாரு. அவருடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறதை எதிர்காலத்தில் நிரூபிக்க போகிறார். ஆனால் கொள்கை ரீதியாக அவரை நீங்கள் விமர்சிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவர் கொள்கை என்னங்கிறதே இன்னும் நமக்கு தெளிவாக புரியல. ஸோ இந்த நிலைமையில் இவர் வந்து பாடகர் கோவன்னா நம்ம எங்கே நினச்சிட்டு இருக்கோம், அவர் எப்பேற்பட்ட ஆள்னு நினச்சிட்டு இருக்கோம். அவர் வந்து விஜய்க்கு எதிராக பாட்டு போட்டுட்டு இருக்காரு. ஆனால் இவர் வாழ்கிற அதே சமகாலத்தில் வேடன்னு ஒரு பொடி பையன் பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்கான். கேரளாவே அந்த பையனுடைய பாடலுக்கு அடிமையாகி கிடக்கு. இந்த பாண்டிய நாடே என் பாட்டுக்கு அடிமைன்னு திரு திருவிளையாடலில் பாலையா சொல்லுவார்ல, ஸோ அந்த மாதிரி கேரளாவே வந்து வேடனுடைய பாடலுக்கு அடிமையாக கிடக்கு. வேடன் உருவாக்குகிற ஒவ்வொரு வரியும் வந்து ஒரு நாட்டு வெடிகுண்டு மாதிரி இருக்குது. அதெல்லாம் நான் உட்காந்து கேட்டேன், அவ்வளவு பிரமிப்பாக இருக்குது. அவர் வந்து இன்னும் நீண்ட காலம் இதே கருத்தோடு பாடுவார், இதே அந்த ஸ்பிரிட்டோடு அவர் இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. எதிர்ப்பு வர வரத்தான் ஒருத்தன் இன்னும் மேலே மேலே போயிட்டுருப்பான். அதனால் தயவுசெய்து கேரளா பிஜேபியை சேர்ந்தவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அவர் மீது இன்னும் நிறைய வழக்குகளை போடுங்க, போகிற இடத்துலலாம் அடிங்க, அப்போ தான் இன்னும் அவர் பிரபலமாவார், அவர் கருத்து போய் இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரும். இந்த நேரத்தில் நான் வந்து வேடனையும் கோவனையும் ஒரே நேரத்தில் நினச்சி பார்க்குறேன். யார் எங்கே இருக்காங்க பார்த்தீங்களா?